இன்றைய தரிசனத்தில் நாம் பார்க்க இருப்பது சோழ நாட்டில் இருக்க அமைதியான ஆரவாரம் இல்லாத ஒரு கோயிலை தான். இரநூத்தி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் கிட்டத்தட்ட எண்பது சதவிகித கோயில்கள் சோழ நாட்டில் தான் இருக்குது. பெரிய விருட்சங்கள் போல பிரம்மாண்டமான பிரபலமான கோயில்கள் பல இருந்தாலும் அந்த பிரம்மாண்ட விருட்சங்களை சுற்றி மூலிகை செடிகளை போல சிறு சிறு கோயில்கள் நிறையவே இருக்குது. அப்படி ஒரு கோயில் தான் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் இந்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். பல சிறப்புகளை கொண்ட இந்த ஸ்தலத்தை இந்த காணொலியில் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசையில் இன்றைய தரிசனம் அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஆரண்ய சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், கீழை திருக்காட்டுப்பள்ளி.
திரு கீழை திருக்காட்டுப்பள்ளி. இந்த கோயில் எங்கே இருக்கு? பிரம்மாண்டமான மரம் போல இருக்கும் திருவெண்காட்டு கோயிலுக்கு அருகிலேயே இருக்கு. நவகிரகங்களில் புதனுக்கு ஸ்தலமான திருவெண்காடு கோயிலுடைய மேற்கு கோபுர வாயிலில் இருந்து நேர் எதிராக ஒன்றரை கிலோமீட்டர் இளைய முதுகுணபுரம் கடந்து இத்தலத்தை அடையலாம். இந்த கோயிலுடைய புராண வரலாற்றை பற்றி பார்ப்போம். விருத்தாட்சுரன் அப்படிங்கிற அசுரனை கொன்ற பழி தீர இந்திரன் வழிபட்ட ஸ்தலம் இது. யாக வேள்வியிலிருந்து தோன்றிய இந்த விருத்தாட்சுரன் எந்த ஆயுதத்தை கொண்டும் தன்னை அழிக்க முடியாது என்ற வரத்தை வாங்கியவன். தேவர்கள் இருக்கும் அத்தனை லோகத்தையும் கைப்பற்றி தேவர்களையும் துன்புறுத்தி வந்தான். எந்த ஆயுதத்தாலையும் இவனை கொல்ல முடியாது என்பதால் தசிசி என்ற முனிவருடைய முதுகு தண்டுவடத்தை வச்சு ஒரு ஆயுதம் செய்து இந்த ஆயுதத்திற்கு வஜ்ராயுதம் அப்படின்னு பேர். இந்த வஜ்ராயுதத்தை கொண்டு விருத்தாசுரனை இந்திரன் கொன்றான். வேள்வியிலிருந்து பிறந்தான் இல்லையா, அதனால் இவனை கொன்ற பாவம் இந்திரனை தொற்றி கொண்டது. அந்த பாவம் தீர வழிபட்ட ஸ்தலம்தான் இந்த கீழை திருக்காட்டுப்பள்ளி. பல நாள் தன்னுடைய இந்திர பதவி இல்லாமல் அசுரனை கொன்று மீண்டும் அந்த பதவியை பெற்றான். இதன் காரணத்தினால இழந்த பதவியை மீண்டும் பெறும் ஸ்தலமாக இது சொல்லப்படுது. ஒரு சிறிய கோயில்தான். எழுபத்தி ரெண்டு மாட கோயில்களை கட்டிய கோச்சங்க சோழன் கட்டிய கோயில் இது. இன்னும் பழமை மாறாமல் காட்சி கொடுத்து கொண்டு இருக்கு. இந்த கோயில் வனத்திற்கு நடுவில் இருந்ததால் திருக்காட்டுப்பள்ளி அப்படின்னு அழைக்கப்பட்டு இதன் காரணமாக இறைவனுக்கு ஆரண்ய சுந்தர ஈஸ்வரர் என்ற பெயர் வந்திருக்கலாம். ஆரண்ய முனிவர் வழிபட்ட ஸ்தலம் என்பதாலேயும் ஆரண்ய சுந்தரேஸ்வரர் என்ற பெயர் இவருக்கு சொல்லப்படுது. இங்கு தெற்கு நோக்கி இருக்கும் அம்பாளோட பெயர் அகிலாண்ட நாயகி.
இந்த ஸ்தலத்துக்கு எதிரிலேயே அமிர்த பொய்கை என்ற தீர்த்த குளமும் இருக்குது. இந்த ஸ்தலத்துடைய ஸ்தல விருட்சம் பன்னீர் மரம். இந்த கோயிலில் இன்னும் பல சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகளையும் பார்க்கலாம். தசலிங்கம் என்ற பெயர் கொண்டு இந்த ஸ்தலத்தில் பல லிங்கமூர்த்தங்கள் இருக்குது. இதில் ஒரு லிங்கமூர்த்தம் வேறு எங்கேயும் காண முடியாத அதிசயமாக இரட்டை லிங்கமாக காட்சி கொடுக்குது. அதாவது ஒரே ஆவுடையாரில் இரண்டு லிங்கபானங்கள் இருக்குது. இதில் பிரம்மலிங்கம் என்று சொல்லப்படுகின்ற பிரம்மன் வழிபட்ட ஒரு லிங்கமூர்த்தத்தை நாம் அபிஷேகம் செய்து வழிபட நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலன் உண்டு. பொதுவாக அனைத்து கோயில்கள்லையும் விநாயகரின் கீழ் மூஞ்சூறு காணப்படும். இந்த ஸ்தலத்தில் நண்டு இருப்பது ஒரு தனி சிறப்பு. நண்டு உருவம் கொண்ட கந்தர்வன் தினமும் இந்த விநாயகரை வழிபட்டு தன் சொந்த உருவ பெற்றதாக சொல்லப்படுது. இதன் காரணமாக இங்கு நண்டு விநாயகரின் கீழ் உள்ளது. கடகராசி உள்ளவர்கள் இந்த விநாயகரை வழிபட வேண்டியதாக சொல்லப்படுது. பொதுவாக தட்சிணாமூர்த்தியின் கீழ் நான்கு முனிவர்கள் அமர்ந்திருப்பாங்க. இந்த ஸ்தலத்தில் ஆறு முனிவர்கள் இருக்கிறத பார்க்கலாம். இது வேறு எங்கும் காண முடியாத ஒரு தனி சிறப்பு. பூதகணம் ஒன்று வாசித்து கொண்டிருக்க ஒரு மன்னன் இந்த சிவபெருமானை வழிபடுவது போன்ற சிற்பம் இங்கு இருக்கு. இது எந்த மன்னன் என்று எந்த கல்வெட்டுகள்லையும் தகவல்கள் இல்லை. இந்த பூதகணத்தின் அருகில் நின்று உன்னிப்பாக கேட்டால் கடலலை ஓசை கேட்கும். பல கோயில்களை கட்டிய மன்னர்களின் காலங்களில் நவகிரகங்களுக்கு என்று தனிப்பட்ட முறையில் சன்னதிகளை அமைப்பதில்லை. தற்போது இருக்கும் நவகிரக சன்னதிகள் அனைத்தும் தற்கால கட்டுமானம்தான். இந்த கோயில்லையும் நவகிரக சன்னதிகளே கிடையாது. இந்த கோயில் கீழை திருக்காட்டுப்பள்ளி அப்படின்னு அழைக்கப்படுது. தஞ்சாவூர் திருவையாறு அருகே மற்றும் ஒரு திருக்காட்டுப்பள்ளி என்ற பெயரில் ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்குது. அது மேலை திருக்காட்டுப்பள்ளி, இது கீழை திருக்காட்டுப்பள்ளி.
திருச்சிற்றம்பலம்.
கோயில்களை விரும்பி தரிசிப்பவர்கள் அனைவரும் நிச்சயம் திருவெண்காடு ஸ்தலத்தை தரிசிக்க எண்ணலாம் அல்லது தரிசித்து இருக்கலாம்.
செய்யருகே பாய ஓங்கி செங்கையல் பாய சினமதத்தே கையருகே கனிவாழை
திருவெண்காடு ஸ்தலத்தை தரிசனம் செய்தாலும் அல்லது மீண்டும் ஒரு முறை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் இந்த திருக்காட்டுப்பள்ளி ஸ்தலத்தில் உள்ள ஆரண்யேஸ்வரர் தரிசிக்க தவறாதீங்க.
காணல் எல்லாம் கமல காட்டுப்பள்ளி காட்டுப்பள்ளி பையருகே அழகு வாய ஐவாய் பாம்பு அணையான் பனைத்தோழி பாகும் மெய்யருகே உடையானை ஒழுகி பிண்டவரே.